Hi hello guys, தொண்டி பிரிமியர் லீக் season 2ஓட 12th match இன்னைக்கு நம்ம பார்க்க போறது MASTER BLASTER vs DRAGON ATTACKERS தாங்க. So last match DRAGON ATTACKERS Super 11 win பண்ண செம எனர்ஜியோட இந்த மேட்ச் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ மாஸ்டர் பிளாஸ்டர் இந்த மேட்ச்சுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். டிராகன் அட்டாக்கர்ஸில் பவுலிங் ஆர்டர்ஸ் நீங்கள் லாஸ்ட் மேட்ச்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ செம ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக யூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் மாஸ்டர் பிளாஸ்டர் செம ஆர்டர் வச்சிருக்காங்க பேட்டிங்கில். ஸோ இங்கே பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது இந்த மேட்ச்சில். ஸோ இங்கே மாஸ்டர் பிளாஸ்டரில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ராசிம் செல்லப்பா அண்ட் கரண். இங்கே ஓப்பனிங் பவுலராக டிராகன் அட்டாக்கர்ஸ்லேருந்து காத் மதார். ஸோ மதார் ஒரு நல்ல வேரியேஷன் அண்ட் ஸ்பீட் பவுலர். இங்கே கரண் ஒரு நல்ல டிஃபென்ஸ் பிளேயர் அண்ட் அட்டாக்கரும் கூட. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே ஒரு பவுன்ஸோட டாட். ஸோ நெக்ஸ்ட் பால் நல்ல ஷார்ட் பால், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுன்ஸோட வந்துச்சு. நல்ல ஷார்ட் இங்கே லாங் ஆஃப்ல கேட்ச் எடுத்திருக்காரு விக்னேஷ். இங்க ஃபர்ஸ்ட் ஓவர்ல செம்ம கான்பிடண்டா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க டிராகன் அட்டாக்கர்ஸ். இங்க ஒரு விக்கெட் கொடுத்து வெளியேற அவரோட ஃபில் பண்ண கவிந்திரகுமார். கவிந்திரகுமார் the name of 360. இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரும் கூட. இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் மாஸ்டர் பிளாஸ்டரோட செம ஸ்கோர் ஹையரா இங்க மாத்துவாரா? மதார் டு நல்ல ஒரு ஷார்ட் பால் புல் ஷாட் எடுத்து அடிச்சிருக்காரு அங்க டீப் விக்கெட்ல 4. ஓ, எடுத்த உடனே இங்க ஃபயர் ஆரம்பிச்சிருக்காரு. மறுபடியும் மதார் டு கவி. ஆஃப் சைடு போடப்பட்ட பால் இங்க செல்லமா தட்டி விட்டுருக்காரு கல்லிக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லிப்புக்கு இடையில 4. ஸோ தன்னுடைய ரன் வேட்டையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு எங்க ரன் மிஷின். மதாரணியன ஸ்ட்ரகிள்ஸ். இங்க கண்ணா டு ராசிம் செல்லப்பா. நல்ல ஒரு யார்கர் ஆஃப் சைடு போடப்பட்டதை இங்க ஸ்வீப்பர் கார்னர்ல அடிச்சிருக்காரு. அங்க 4 இல்ல, 2 ரன்களுக்கான முயற்சி, ஒரு ரன்கள் மட்டுமே. மதார் டு ராசிம் எடுத்து அடிச்சிருக்காரு இங்க. இருந்தாலும் டைமிங் மிஸ் பண்ண பேட்ல ஒரு சின்ன எஜ்ஜு பட்டாங்க. 4 ரன்கள் போகுமா? 4 ரன்கள் போறதுக்கு சான்ஸ் இல்லை. அங்க 2 ரன்களுக்கான முயற்சி, ஒரு ரன்கள் மட்டுமே. மதா டு கவிந்திரகுமார் இங்க நல்ல ஒரு ஷார்ட் பால ஸ்கொயர் லெக்ல தூக்கி அடிச்சிருக்காரு இங்க 4 மட்டுமே. ஜஸ்ட் மிஸ்ல இங்க 2 ரன் மிஸ் ஆயிருக்கு. மறுபடியும் இங்க செல்லமா கொஞ்சி விட்டுருக்காரு கல்லிக்கு மேல தேர்ட் மணி இல்லாததுனால அங்க ஒரு 4. ஸோ செம்ம ஸ்டைலிஷா ஆடிட்டு இருக்காரு இங்க 360. 360 உள்ள நிக்கிற வரைக்கும் ஸ்கோர் தன்னால ஏறிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் அஜய் டு கவிந்திரகுமார். மறுபடியும் ஆஃப் சைடு போட்ட ஒரு நல்ல ஷார்ட் பால் செல்லமா தட்டி விட்டுருக்காரு பாயிண்ட்டுக்கு மேல 4. ஸோ பால் அவர் எந்த ஒரு ஃபயருமே பண்ணல, கொஞ்சம் விளையாண்டுகிட்டு இருக்காரு. மறுபடியும் ஒரு நல்ல ஷாட் அங்க ஃபீல்ட் இருக்காரு, நல்ல ரன்னிங் வந்திருக்காங்க. இருந்தாலும் 4. ஸோ தான் ஃபேஸ் பண்ற எல்லா பாலையுமே இங்க 4ஆ கன்வெர்ட் பண்ணியிருக்காரு கவிந்திரகுமார். அஜய் டு கவிந்திரகுமார். மறுபடியும் ஒரு நல்ல ஷாட் எங்க அல்லோ இருந்தாலும் லோட்டாஸ் டைமிங் மிஸ் ஆகி பாட்டம் ஆஃப் the பேட்ல பட்டு அங்க ஒரு ஃபீல்டிங் மிஸ்டேக். இங்க ரெண்டு ரன்களுக்கான முயற்சி, ரன் அவுட் ஆகுமா? Not out.
ஸோ கவீந்திரகுமார் செம்மையா ஆட எங்க கேப்டன் டு 360. மறுபடியும் ஒரு ஷார்ட் பால், ஆஃப் சைடு போடப்பட்ட பால் எங்க செல்லம்மா தட்ட ஃபீல்டர் ஒரு சின்ன மிஸ்டேக் அங்க. 2 ரன்களுக்கான முயற்சி, ரன் அவுட் ஆகுமா? ரன் அவுட் அடிச்சிருக்காங்க. அம்பேர் கிளைம் பண்ணிருக்காங்க. இங்க அம்பேர் அவுட் கொடுத்திருக்காரு. இங்க பெரிய விக்கெட். ஆன பேட்ஸ்மேன் செம்ம ஷாக்ல இருக்காரு. ஸோ இது ரொம்ப க்ளோஸான விக்கெட் தான், இருந்தாலும் ஏன்னா ஒரு சின்ன ஸ்ட்ரகிள்ஸ். ஸோ அவரோட ஃபில் பண்ண கேப்டன் வெற்றி, கேப்டன் காதர் டு வெற்றி. மறுபடியும் ஒரு ஸ்லோயரா போட்டிருக்காரு இங்க. இருந்தாலும் டர்ன் டைமிங் மிஸ் ஆகி எக்ஸ்ட்ரா கவர்லயே விக்கெட் கொடுத்து வெளியேறி இருக்காங்க. எங்க கண்ணா ஒரு நல்ல கேட்ச் எடுத்திருக்காங்க. ஸோ இங்க வெற்றியோட ஃபில் பண்ண நடேஷ். ஸோ இங்க ஸ்லோயரை திருவி விட்டுருக்காரு. இங்க பேட்ல ஒரு டாப் எட்ஜ் பட்டு இங்க பேட்ஸ்மேனுக்கு ஒரு சின்ன இன்ஜுரி ஆயிருக்கு. எங்கன்னு தெரியல, இங்க கண்ணில் அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எங்க பெரிய விக்கெட்டுக்கான சின்ன ஸ்ட்ரகிள். எங்க நடேஷ் ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இருந்தாலும் கல்லி கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, பவுலர்ஸ் என்ன ரேஞ்சில் போடுறாங்கன்னு தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாலை கொஞ்சம் வாட்ச் பண்ணி ஆடுங்க. ஸோ ஏன்னா இந்த பாலை பொறுத்த வரைக்கும் பால் பிச்சாகி எந்த அளவுக்கு பவுன்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற பொறுத்து தான் பேட்ஸ்மேனோட கெப்பாசிட்டியும் டெவலப் ஆகும். ஸோ எங்கள் பேட்ஸ்மேன் ரிட்டையர்ட் அவுட் ஆகி வெளியேறாங்க. இது மாஸ்டர் பிளாஸ்டருக்கு பெரிய லாஸ் ஆகுமா? அவரோட ஃபில் பண்ண எங்கள் முருகேஷ் நல்ல ஷாட்டுங்க. எங்க ஸ்வைப்பர் கார்னர்ல தூக்கி அடிச்சிருக்காரு. அங்க 2 ரன்களுக்கான முயற்சி, ஒரு ரன்கள் மட்டுமே. முருகேஷும் ஒரு நல்ல ஸ்ட்ரைக்கர் அண்ட் டிஃபென்சிவ் பிளேயர் கூட. நல்ல ஷாட்டுங்க. எங்க ராசிம் செல்லப்பா ஸ்டார்ட் பண்றாரு தன்னோட கேம். லாங்கன்ல ஒரு நல்ல 6. ஸோ காதர் டு ராசிம் செல்லப்பா. மறுபடியும் ஒரு ஷார்ட் பாலுங்க. அரை குழியா அடிச்சு போட திருப்பி விட்டுருக்காரு ஸ்கொயர் லெக்ல 4. ஸோ ராசிம் செல்லப்பாவோட ஃபயர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இங்க முருகேஷ் சுவிட்சிட்ல திருப்பி இருக்காரு. நல்ல ட்ரை இங்க, நல்ல ஒரு 4. ஸோ முருகேசன் செம கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருக்காரு இங்க ராசிம் செல்லப்பாவோட. காதர் டு முருகேஷ். நல்ல ஷாட் இங்க முருகேஷ். அங்க 4 ரன்கள் போகுமா? அங்க ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க இங்க. ஸோ 2 ரன்களுக்கான முயற்சி, 2 ரன்கள் மட்டுமே. ஸோ முருகேஷ் இங்க செமையாட இறங்கி ஸ்லாட்ல போட்ட பால் மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு. இங்க எக்ஸ்ட்ரா கவர் தலைக்கு மேல இங்க 4 ஆகுமா? அங்க 2 ஃபீல்டுக்கான முயற்சி, இருந்தாலும் 4. ஸோ இங்க மாஸ்டர் பிளாஸ்டருக்கு முருகேஷ் செமையாட நெக்ஸ்ட் ஓவர் போட கண்ணா. நல்ல யார்க்கருங்க. இங்க பெரிய விக்கெட்டை கொடுத்துருக்காங்க மாஸ்டர் பிளாஸ்டர். ஸோ ராசிம் செல்லப்போட விக்கெட் வெளியே போக இன்ஜுரியில ரெக்கவர் ஆன நடேஷ் நல்ல ஒரு ஷாட் இருந்தாலும் டைமிங் மிஸ் ஆயிருக்கு. ஸோ 4 ரன்கள் போறதுக்கு சான்சஸ் இல்லை. இருந்தாலும் அங்கே ஃபீல்டர் சுனில் 2 ரன்களுக்கான முயற்சி, இருந்தாலும் 3. நல்ல ஷாட் இங்க. மறுபடியும் கண்ணா டு முருகேஷ். மறுபடியும் விக்கெட் எடுத்திருக்காங்க கண்ணா இங்க. நல்ல ஒரு யார்கர். ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த 2 பேட்ஸ்மேனையும் இங்க விக்கெட் எடுத்திருக்காங்க DRAGON ATTACKERSல Kanna. So Kanna to Naga wicket stay பண்ணி இங்க ஒரு சிங்கிள்.
நல்ல ஓவரா போட்டிருக்காங்க. பெரிய ஓவரா இங்க மாத்திருக்காங்க DRAGON ATTACKER'S. Madar to Natesh. நட்டு எடுத்திருக்காருங்க இங்க ஸ்டெம்பை. தன்னோட வேகத்தால பெரிய விக்கெட் எடுத்திருக்காரு இங்க. ஸோ நெக்ஸ்ட் அவர் எடுத்து ஃபில் பண்ண மகேஷ். மதார் டு மகேஷ். செம்ம பேசுங்க. பேட்ஸ்மேன் பேட் எடுக்கிறதுக்குள்ள கீப்பர் கையில பால் ஏறிக்கிச்சு. பர்கத் டு நாகா. நல்ல ஒரு ஷார்ட் பால் இருந்தாலும் பால் டைமிங் மிஸ் ஆகி பேட்ல ஒரு டாப் எட்ஜ் பட்டு கேட்ச். இங்க கம்பேக் கொடுத்து இங்க பெரிய பெரிய விக்கெட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க DRAGON ATTACKER'S. அவங்களோட பவுலிங் எஃபிஷியன்சி எல்லாமே இங்க செம்மையா போய்கிட்டு இருக்கு. பரகத் டு அஜய். இங்க ஒரு leg bye dot. Ajay to Ajay. நல்ல ஒரு டாஸ் இங்க டைமிங் மிஸ் ஆகி இங்க பேட்ல டாப் எட்ஜ், கேட்சுக்கான முயற்சி. கேட்ச் ட்ராப் பண்ணிருக்காரு ஃபீல்டிங் இங்க. ஒன்றா இரண்டா மூன்று ரன்களுக்கான முயற்சி. 30 யார்ட் சர்க்கிள் இங்க மூன்று ரன் எடுத்திருக்காங்க பேட்டர்ஸ். ஸோ இங்க நோ பாலுக்கான ஒரு அப்பீல். நோ. நட்டோர் அடிச்சிருக்காருங்க மகேஷ் இங்க கவு கார்னர்ல. நல்ல ஒரு ஆறு. ஸோ மகேஷ் ஒரு சாம ஹிட்றீங்க. மறுபடியும் ஒரு ஷார்ட் பால் எடுத்திருக்காரு. பேட்ல ஒரு டாப் எட்ஜ் இங்க நான்கு. ஃபேஸ் பண்ண ரெண்டு பாலையுமே இங்க 10 ரன் கொண்டு வந்திருக்காங்க மாஸ்டர் பிளாஸ்டருக்காக. இங்க பார்ட்னர்ஷிப் கொடுப்பாரு அஜய். பர்கத் டு அஜய். செம்ம ஸ்லாட்டில் போடப்பட்ட பால் இங்க கவு கார்னர்ல ஒரு நல்ல ஒரு ஆறு. ஸோ அஜய் இங்க செம்மையா பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. மறுபடியும் ஒரு ஷார்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அதே ஷாட் இங்க கேட்சுக்கான முயற்சி. அஜய் ஒரு நல்ல ட்ரை இருந்தாலும் ஆறு. ஸோ எகென் அண்ட் அகேன் இங்க ஆறு அடிக்க பரகத் டு அஜய். மறுபடியும் ஒரு ஷார்ட் பால் இங்க அதே புல் ஷாட்டா எடுத்து அடிச்சிருக்காரு. இங்க கேட்ச் மதார் எடுத்திருக்காங்க அந்த கேட்சை அசால்ட்டா. ஸோ இங்க அஜயோட இடத்த ஃபில் பண்ண நாயகா. பரகத் டு நாயகன். நல்ல ஒரு ஷார்ட் பால் இங்க ஒயிட்ல ஒயிட் லைன்ல போட்டிருக்காங்க. ரன் அவுட்டுக்கான முயற்சி. அவுட். ஸோ இங்க ரன் அவுட் ஆகி நாயகா வெளியேற அவரோட ஃபில் பண்ண ஆறு சூர்யா. நல்ல ஒரு ஷாட்டுங்க. புல் ஷாட்டா எடுத்து அடிச்சிருக்காரு இங்க ஆறு. மகேஷ் இங்க செமையாட மாஸ்டர் பிளாஸ்டர் 108 ரன் அடிச்சிருக்காங்க. 12 ஓவருக்கு 9 விக்கெட் கொடுத்து DRAGON ATTACKER'Sக்கு 109 ரன் டார்கெட்டா வச்சிருக்காங்க. ஸோ மாஸ்டர் பிளாஸ்டர் டெக்னிக்கல் பவுலர்ஸ் அதிகமாக இருக்காங்க. இருந்தாலும் DRAGON ATTACKER'Sல நல்ல கெப்பாசிட்டி உள்ள பேட்ஸ்மேன்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் விறுவிறுப்பாக போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி மாஸ்டர் பிளாஸ்டர்லையும் பவுலிங் ஆர்டர்ஸும் செம ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. ஸோ DRAGON ATTACKER'Sல டாப் 4 இல்லை 5 பேட்ஸ்மேன்ஸை அவங்க எடுக்கிறதுக்கான ட்ரிக்ஸ் எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மேட்ச் எவ்வளோ விறுவிறுப்பாக போகுதுன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக முகமது ஹாரிஸ் அண்ட் மதார். இங்கே ஓப்பனிங் பவுலிங்காக அஜய் 45. ஃபர்ஸ்ட் பாலே எங்க பாயிண்ட்டுக்கு மேல செல்லமா கட் பண்ணிருக்காருங்க. 4 ரன்களுக்கான முயற்சி, 4. ஸோ ரிலாக்ஸா ஆடி இருக்காரு இங்க. கரண் டு மதார். நல்ல ஒரு ஷார்ட் பால் இங்க எக்ஸ்ட்ரா பவுன்ஸ்ல வந்திருக்காங்க. கேட்சுக்கான முயற்சி, கேட்ச் ட்ராப் பண்ணிருக்காங்க. இருந்தாலும் நல்ல ஒரு ட்ரை எங்க மகேஷ். ஸோ 2 ரன்கள் இங்க ஒன் பவுன்ஸுக்கான அப்பீல். கரண் டு மதார். மறுபடியும் ஒரு பவுன்ஸ் இங்க கீப்பர்லயே கேட்ச் ஆகி வெளியேறாரு மதார். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர்ல இங்க விக்கெட் எடுத்திருக்காங்க இங்க. ஸோ மாஸ்டர் பிளாஸ்டர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அவரோட ஃபில் பண்ண மணி. கரண் டு மணி. மறுபடியும் ஆஃப் சைடு போடப்பட்ட ஒரு பால் இங்க பாயிண்ட்டுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. இங்க 4 ரன்கள் போகுமா? 4. ஸோ மணிவண்ணன் நான் முன்ன மேட்ச்லேயே சொன்ன மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ரைக்கர். ஸோ தன்னோட பேட்டிங் கெப்பாசிட்டி இதில் காட்டுவாங்களாம்? மறுபடியும் ஒரு ஷார்ட் பால் எங்க எக்ஸ்ட்ரா கவருக்கு மேலே, 4. ஹரிஸ் டு 40. இங்க ஆஃப் சைடு செல்லம் தட்டிருக்காங்க. இருந்தாலும் ஃபீல்டிங் மிஸ் பண்ணாங்க. ஒரு நல்ல ஃபீல்டுக்கான முயற்சி, நல்ல ட்ரைங்க எங்க, செம ட்ரை எங்க. இருந்தாலும் 4. DRAGON ATTACKER'S பெரிய ஷாட் போலனாலுமே ஓவருக்கு ஓவர் 4 6 கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டான ஆர்டர்ல போயிட்டு இருக்கீங்க. அஜய் டு மணி. உள்ள போடப்பட்ட நல்ல ஒரு பாலிங்க லாங் ஆன்ல தூக்கி அடிச்சிருக்காரு. 6. இங்க மணி செமையா ஆடி கொடுக்க அப்படின்ல Harris, captain to Harris. Off side போட்டப்பட்ட ஒரு பால் இங்க ரன் அவுட்டுக்கான முயற்சி. பேட்ஸ்மேன் அவுட் தமிழ் அவுட் போயிருக்காங்க. இங்க ஒரு அப்பீல், அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க கம்பேக் கொடுத்துருக்காங்க இங்க வெற்றி ஓவர்ல. ஸோ நெக்ஸ்ட் வெற்றி டு விக்கி. ஆஃப் சைடு போட்ட பால் யார்க்கர் இங்க லாங் ஆஃப்ல தூக்கி அடிக்காங்க. நல்ல கேட்ச் எடுத்திருக்காரு அஜய் 45. இங்க எகெயின் அண்ட் எகெயின் இங்க கம்பேக் கொடுக்க இங்க மாஸ்டர் பிளாஸ்டர் டிராகன் அட்டாக்கர்ஸ்ல ஏனோ இங்க சின்ன ஸ்ட்ரகிள். ஸோ ஃபெர்னாண்டஸ் ஒரு ஸ்ட்ராங்கான பேட்ஸ்மேன், ஒரு நல்ல ஸ்ட்ரைக்கரும் கூட. ஸோ இந்த மேட்சை மாற்றுவாங்களா இந்த பார்ட்னர்ஷிப்? நல்ல ஒரு யாருக்கிற புல் ஷாட்டை எடுத்து வச்சிருக்காரு. செம்ம கேட்சுங்க இங்க வினோத். நல்ல ட்ரைங்க, கேட்சை ஈஸியா எடுத்திருக்காரு. செம்ம எஃபோர்ட் இங்க. ஸோ எஃபோர்ட்டுக்கான வேல்யூ. நல்ல பேட்ஸ்மேன் இங்க. டிராகன் அட்டாக்கர்ஸுக்கு ரொம்ப பெரிய பெரிய லாஸ். ஸோ ஃபெர்னாண்டஸ் ஒரு நல்ல பேட்டர். ஸோ அவரால் நம்ப முடியல. Congrats to Vinod. எங்க அவரோட ஃபில் பண்ண பரக்கத். உள்ள நின்னா நான் 6 மட்டும்தான் அடிப்பேன்னு நினைக்கிற பேட்ஸ்மேன் பரக்கத். ஸோ வெற்றி டு பரக்கத். நல்ல ஒரு கட் ஷாட்டுக்கான முயற்சி, இருந்தாலும் முருகேஷ் டு மணி.
ஸோ மாஸ்டர் பிளாஸ்ட்ல இருந்து முருகேஷ். முருகேஷ்
ஆஃப் சைடு போட்ட ஒரு நல்ல ஷார்ட் பால் இங்க கல்லிக்கு மேல செல்லமா தட்டி இருக்காங்க.
அங்க ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு ரன்களுக்கான முயற்சி. அங்க ஒரு ரன் அவுட்.
ரன்களுக்கான முயற்சி, 2 மட்டுமே.
2 ரன்கள் மட்டுமே.
ஸோ முருகேஷ் இந்த ஓவர்ல இந்த விக்கெட் எடுக்கிறதுக்கான பெரிய ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
மறுபடியும் ஒரு ஷார்ட் பால புல் ஷாட்டா எடுத்து ஸ்ட்ரெயிட்ல அடிச்சிருக்காருங்க. கேட்ச் எடுத்திருக்காங்க கேப்டன் வெற்றி. நல்ல விக்கெட் எடுத்திருக்காங்க இங்க. டிராகன் அட்டாக்கர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய லாஸ். அவரோட இடத்தை ஃபில் பண்ண இங்க கண்ணாங்க ரன் அவுட்டுக்கான முயற்சி மிஸ் பண்ணிருக்காங்க. பெரிய விக்கெட். சார், நல்ல ஒரு ஸ்ட்ரைக்கர் இங்க கண்ணா. முருகேஷ் டு கண்ணா. செம்ம ஷாட்டுங்க இங்க. டீப் மிட் விக்கெட்ல ஒரு நல்ல 6. நான் ஸ்ட்ரைக்கர் மட்டும் இல்லை, நான் ஒரு பெரிய ஹிட்டர் நீங்க ப்ரூவ் பண்ணிருக்காங்க கண்ணா. பாலை விட ஸ்கோர் அதிகமா இருந்தாலும் இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வேணாலும் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க இங்க. பரக்கத் இங்க செல்லமா தாங்க தட்டினாரு. லாங்கன்ல ஒரு நல்ல 6. கரண் டு கண்ணா. இருந்தாலும் ஷார்ட் பாலை இங்க டைமிங் மிஸ் பண்ணிருக்காங்க. ஸ்கொயர் லெக்ல 4 ரன்கள் போறதுக்கு சான்ஸ் இல்லை, 2 ரன்கள் மட்டுமே. நல்ல ஒரு ட்ரை இருந்தாலும் பேட்ல ஒரு சின்ன எட்ஜ் பட்டு அங்க 4 ரன்களுக்கான முயற்சி. எத்தனை ரன்கள்னு பார்க்கலாம். 2. உதயா டு பரகத். நல்ல ஒரு ஷாட் இங்க எடுத்து அடிச்சிருக்காரு. 4. இங்க 2 பார்ட்னர்ஷிப் ரொம்ப வெயிட் ஆடிட்டு இருக்காங்க. அஜய் டு பரகத். நல்ல ஷாட்டுங்க இங்க எடுத்து தட்டிச்சிருக்காரு லாங் ஆன்ல. 6. ஸோ அஜயோட இந்த ஓரை பெரிய ஓரா மாத்துவாங்களான்னு பார்க்கலாம். இங்க நல்ல கம்பேக் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க பரகத். மறுபடியும் ஆஃப் சைடு செல்லமா ஒரு தட்டி இருக்காங்க. 4. அட்டிக்கலனாலும் பேட்ல எட்ஜ் போட்டு வர வேண்டிய ஸ்கோர் தன்னால வந்துட்டு இருக்கு டிராகன் அட்டாக்கர்ஸ்க்கு. Ajay to Kanna. Off side ஏறி இங்க லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காங்க. எத்தனை ரன்கள்னு பார்க்கலாம். ரன் எதுவும் ஓடல, என்ன தெரியல. ஐயோ, இங்க மிஸ் பண்ணிருக்காங்க ஃபீல்டர். ஏனோ ஒரு 4. இது சான்ஸே இல்லை, யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத 4 போயிருக்கு. வெற்றி டு பர்கத். நல்ல ஒரு ஷாட்டுங்க இங்க கவு கார்னர்ல 6. கேப்டனோட ஓவரை பெரிய ஓவரா மாத்துவாங்களா? இங்க கண்ணா நான் ரிட்டையர்ட் ஆக அவர் எடுத்து ஃபில் பண்ண சுனில். மறுபடியும் இங்க பேட்ல ஒரு எட்ஜ் பட்டு ஃபீல்டிங் மிஸ் பண்ணிருக்காங்க. இங்க 4 ரன்கள் போறதுக்கு சான்ஸ் இல்லை, இருந்தாலும் ஒரு ரன்கள் மட்டுமே. வெற்றி டு சுனில். ஆஃப் சைடு போடப்பட்டு நல்ல யாருக்காருங்க இங்க கிண்டி இருக்காரு உள்ள விட்டு. நல்ல ஒரு 4. செம்ம ஷாட்டுங்க இங்க. பார்க்காத புது புது ஷாட் எல்லாமே தொண்டி பிரிமியர் லீக் சீசன் 2ல பார்த்துக்கிட்டு இருக்கு. சுனில் டு முருகேஷ். நல்ல ஒரு டாட் பால். ஸோ இந்த ஓரை பெரிய ஓரா மாற்றுவாங்களா? ஒய்டுக்கான அப்பீல். ஏன்னா அவங்க சின்ன ஒரு ஆர்கியூமெண்ட் அங்கே.
ஸோ இங்கே உள்ள இந்த சீசனில் உள்ள ரூல் என்ன அப்படின்னா, அம்பேர்ட்ட யாரும் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. இருந்தாலும் நெக்ஸ்ட் பால ஒரு ஷார்ட் பால ஸ்பீடா போட்டிருக்காரு. இங்க பேட்ல ஒரு டாப் எட்ஜ் பட்டு பெரிய விக்கெட் எடுத்திருக்காங்க இங்க பறக்கிற விக்கெட்டை. ஸோ இந்த டேர்னிங் பாயிண்டா இருக்குமா டிராகன் அட்டாக்கர்ஸ்க்கு? அஜய் டு முருகேஷ். நல்ல ஒரு ஷாட். எங்க பேட்ல ஒரு டாப் எட்ஜ் பட்டு அங்க கேட்சுக்கான முயற்சி. கேட்ச் ஈஸியா எடுத்திருக்காரு இங்க அஜய். ஒரு நல்ல பேட்டரி இருந்தாலும் ஏனும் இங்க ஸ்ட்ரகிள். அவரோட இடத்த ஃபில் பண்ண கேப்டன் காதர். முருகேஷ் டு காதர். நல்ல ஒரு ஷாட்டுங்க. அங்க லாங் ஆன்ல கேட்ச் எடுத்திருக்காரு. வந்த ஃபர்ஸ்ட் பாலே கேப்டன் இங்க வெளியேற. ஸோ சுனில் மட்டும் உள்ள நிக்க, அவருக்கு சப்போர்ட்டா அஸ்வா. ஸோ லாஸ்ட் விக்கெட்டுக்கு 6க்கு 22 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பால் எடுத்து அடிச்சிருக்காருங்க இங்க லாங் ஆன்ல 6. ஸோ லாஸ்ட் ஓவர் போட எக்ஸ்பீரியன்ஸ் ஆன கவீந்திரகுமார் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸா மாத்திருக்காங்க. இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இங்க சூட் ஆகுமா? இருந்தாலும் நான் அடிப்பேன்னு எடுத்து அடிச்சிருக்காரு டீப் மிட் விக்கெட்ல. மறுபடியும் ஒரு 6. ஸோ இங்க எக்ஸ்பீரியன்ஸ் விட பவர் மட்டுமே எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டு இருக்கு. இங்க மறுபடியும் ஸ்கொயர் லெக்ல கேட்சுக்கான முயற்சி. கேட்ச் ட்ராப் பண்ணிருக்காங்க இங்க. இருந்தாலும் எத்தனை ரன்கள் பார்க்கலாம். 2 ரன்கள் மட்டுமே. இங்க 3 பாலுக்கு 10 டார்கெட் வச்சிருக்காங்க. இருந்தாலும் சுனிலோட எபிலிட்டிக்கு அடிச்சாருங்க. இங்க எடுத்து ஆடி இருக்காரு. இங்க கவு கார்னர்ல ஒரு 6. ஸோ இங்க 2 பாலுக்கு 4 ரன் இருக்கு. இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் 2 பாலுக்கு 12 கூட அடிக்கலாம். இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இங்க வேலை செய்யுமா? மறுபடியும் ஒரு ஷார்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. இங்க ஃபீல்டிங் இல்ல, 4. செம இன்ட்ரெஸ்டான மேட்ச். இங்க டிராகன் அட்டாக்கர்ஸ் வின் பண்ணிருக்காங்க ஒரு விக்கெட் வித்தியாசத்துல. ஸோ செம மேட்ச். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த மேட்ச் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை. Congrats to Sunil. So நல்ல ஒரு பேட்டிங். 6 பாலுக்கு 22 ரன் செமையா மாத்திருக்காரு. இந்த மேட்சோட player of the match Barkat. Congrats to Barkat. So இதே மாதிரி நெக்ஸ்ட் மேட்ச் பார்க்கலாம், பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம. பை.